ೇಗ್ ಮಲ್ಲಿಕಾರ್ಜುನಾಪ ಸಮರ್ಪೆಯಪನಾಶಾ ಪ್ರಕೃಷ್ಠಸಿ ಪ್ರದಕ್ಷಿಣಂಕರು ಹಿರಣ್ಯವರ್ಣಾಯ ಹಿರಣ್ಯಪದೇ ಅಂಬಿ ಉಪದೇ ಗುರು ಹೃದಯ ನಮೋ ನಮಃ

स्वर्ण नजावत बजयहा सुप्रीतो सुन्नो वदो वदतु इषाचरादिन एव மியா

ீம நம இ மன தசரா பூஜை நவராத்திரி பூஜில் சோமாரம் இவத்து ருதிரி அலங்காரம் செய்யி அபி அபிஷேகம் செய்யி செல்லும் ருதிராபிஷேக ருதிரா அபிஷேகம் அலங்காரம் செய்து சாயங்காலமும் சுமங்கலி பூஜை சேசி நிண்ட விருவாக பாக விசேஷங்கள் ஜனால் அந்த கலந்து கொண்டேதாக்கு அந்த கோடி நிலை புத்தி வச்சு மாரி திட்டி சின் பூஜை இச்சுனாரு பதிவேல் ரூபாய் அன்னதானிக்க மிகத்தான் பூஜலுக்கு பூல அலங்காராக்கு அன்னைக்கு இச்சிந்தாரு ஸ்வீட்டுக்குனா மல்லி மூணு வேலை ஐநூறு ரூபாய் ஸ்வீட்டுக்கு இச்சுட்டாரு ஓம் நமச்சி ஆயா இப்போ அந்த வச்சு

ஜெங்கம்மா சங்கம் மூலிகை ஜெங்கம்மா தினாலருந்து செப்பிடுது இப்போது நான் செங்கம் சங்கம் பிள்ளை மல்லிகார்ஜுன சுவாமி பிரம்பராம தேவி படையில நவராத்திரி பூஜை எழுபதாவது தினம் பூஜை நடிச்சிருந்து பூஜைக்கு ருத்ராட்ச அபிஷேகம் செய்துனார் தேவகத்திற்கு இப்போது வந்து திருவிளக்கு பூஜை மாங்கல்ய பூஜை நடிச்சிருந்து மன்னால் அந்த வச்சு கலசிப்பார் பெருமான ஜனால் அந்த வச்சாரு அந்த வச்சுட்டு பாகிண்டு பூஜில் அந்த பாக நடிச்சுட்டு அந்த அந்த ஆசீர்வாதம் பாகிந்து பூஜை சேர்ந்து பூஜில் இருந்து ஐந்து அன்னதானம் பாக விமர்சனம் செய்ய அந்த அந்த முந்தை நிலம முந்தை நிலி செய்கிறார் அந்த சந்தோஷம் தழுச்சு தழுசித்து இப்போது சோமாரமு எல்லாருத்தருபிஷேகம் மல்ல ருதிராட்சி அலங்காரமு மல்லி சாயங்காலம் ஐந்து கண்டக்கு சுமங்கிழி பூஜை சேனா பாக நடிச்சி அந்த கோடான கோடி நன்றி மல்லி அன்னதான கட்டட குழுவில் மல்லி அந்த சேரி பக்தாதி சேரி அன்னதானம் சேர்த்து டெய்லி இப்படி ஒரு பத்தொன்பது நாளுக்கு அன்னதான தொடர்ந்து சேர்த்து வாழ்க்கும் கோடான கோடி நன்றி ஜங்கம் சங்கம் மூலியங்க மல்ல சேனா ஜனிண்டாரு எந்த ஜனிண்டர் அய்யா பொது சேனா ஜன சுமார் ஜன போய்ட்டு பொது சுமார் ஐநூறு மணிக்கு பையன் உண்டாரு ஜனாலு இதே மாதிரி தினமும் வத்த சேனா பாகுண்டு அந்த குடிக்கு டொனேஷன் இச்சு மல்ல பூஜைக்கு டொனேஷன் இச்சவளுக்கு ஜங்கம் சங்கம் சார்புக கூடான கோடி நன்றி சொப்தாம அன்னதானம் இச்சவளுக்கு அன்னிட்டுக்கு ஒரு சேவை சேர்த்தாரோ அந்த குடி கட்டி ரெண்டே மிதமான பூஜை நடத்தி ஒவ்வொரு டொடேஷன் சின்ன வரைக்கும் பல்லா கட்டட குழுவால் மல்ல கட்டடம் குடி கட்டியதான அன்றைக்கும் நெண்டா சப்போர்ட் நெண்டா நெண்டா பாக பூஜை நடத்த உண்டா ஒவ்வொரு தினமும் இப்படி பூஜை ஜோருகா போத்த உண்டாய் அதே மாதிரி இப்போ ஜனாலும் ஜாஸ்தி வச்சுட்டாரு ரெண்டாவது ரேப்பிடிக்கு மல்லா பூஜை உண்டா பள்ளி மசநாட்டிக்கு பள்ளி சிம்மாவே இந்து பூர்வானது